பெரியவரே, இங்கே வாரும். அது என்ன பாரும். பிணம். உமக்கும் எனக்கும் இந்த கதிதானே? எந்த க்ஷணத்தில் யமன் வருவான் என்று உமக்கு தெரியுமா? நீர் மனிதனாய் பிறந்து செய்த காரியம் என்ன? தின்று தின்று உடலை வளர்த்ததல்லாமல் வேறு என்ன கண்டீர்? இந்த கட்டை இருக்கையில் ஜென்மம் கடைத்தேற வழிதட வேண்டாமா?
என்னப்பனல்லவா எந்தாயுமல்லவா பொன்னப்பனல்லவா பொன் பலத்தவா.
சொப்பனமோ எந்தன்
அப்பன் திருவருள் கச்சிதமே இந்த அப்பனும் மேலிலே ஆடிய பாதனே அம்பலவாணனே ஆர்ந்த குரலே
ஏழை அறிவேனோ.